சற்று முன் திமுகவில் இணைந்த ராமதாசின் பேரன் முகுந்தன் Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் அன்புமணி. அதாவது பாமக கட்சியில் ramadoss அன்புமணி இடையே தொடர்ந்து மோதல் போக்கு நிலவி வருகிறது. அந்த வகையில் இதற்கு தொடக்க புள்ளியாக தனது மகள் வழி பேரனான முகுந்தன் பரசுராமனை இளைஞரணி தலைவராக ramadoss அறிவித்ததுதான் என்று சொல்லப்படுகிறது. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக கடந்த ஆண்டு டிசம்பர் 28 நடைபெற்ற பாமக பொதுக்கூட்டத்தில் முகுந்தன் பரசுராமனை இளைஞரணி தலைவராக நியமிப்பதாக ramadoss அறிவித்த போது அதனை மேடையிலேயே அன்புமணி எதிர்த்தார். மேலும் இதன் மூலம் ramadoss அன்புமணி இடையே மோதல் போக்கு தொடங்கிய நிலையில்தான் கூட்டணி விவகாரம், கட்சி செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் அன்புமணி மீது தொடர்ந்து ramadoss அதிருப்தி அடைந்தார். இதன் வெளிப்பாடாக பாமக தலைவர் பதவியிலிருந்து அன்புமணியை நீக்கிவிட்டு அவரை செயல் தலைவராக நியமித்தார். இது பாமகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதேபோல் தொடர்ந்து கடந்த 10ஆம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெற்ற பாமகவின் சித்திர திருவிழா வன்னியர் மாநில மாநாடு போதும் இருவரிடையே கருத்து வேறுபாடு எழுந்தது. அதனைத் தொடர்ந்துதான் கடந்த 21ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் நடைபெற்ற பாமக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தலைவர்களுக்கான ஆலோசனை கூட்டத்தை ramadoss புறக்கணித்தார். இந்த கூட்டத்தில் 9 மாவட்ட செயலாளர்கள், 11 மாவட்ட தலைவர்கள் மட்டுமே பங்கேற்றனர். அன்புமணியின் ஆதரவாளர்களாக கருதப்படும் 82 மாவட்ட செயலாளர்கள், 80 மாவட்ட தலைவர்கள் கூட்டத்தை புறக்கணித்திருந்தனர். இது கட்சியினரிடையே அதிர்ச்சியையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியது. குறிப்பாக ramadoss அன்புமணி இடையேயான மோதல் போக்கு விவகாரத்தில் சுமூக முடிவு எட்டப்படும் என தகவல் வெளியான சூழ்நிலையில் அன்புமணி மற்றும் சௌமியா அன்புமணி குறித்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளையும் அதிருப்தியையும் ramadoss இன்று மீண்டும் வெளிப்படுத்தியிருந்தார். தைலாபுரம் தோட்டத்தில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய ramadoss அவர்கள், அன்புமணியை மத்திய அமைச்சராக்கியது நான் செய்த பெரிய தவறு என்றும், தனக்கு விருப்பமில்லாமல் எல்லோரும் சேர்ந்து அன்புமணிக்கு பதவி கொடுத்து விட்டதாகவும் கூறியிருந்தார். மேலும் தனக்கும் அன்புமணிக்கும் உதவியாக இருக்கவே முகுந்தனை நியமனம் செய்ததாகவும், அன்புமணி மைக்கை டேபிளில் வீசியது தன் தலையில் வீசியது போல் இருந்தது என்றும் அவர் கூறியிருந்தார். மேலும் இந்த நிலையில்தான் பாமக இளைஞரணி தலைவர் பதவியை ராஜினாமா செய்வதாக mukundhan parasuraman அதிரடியாக அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாமக இளைஞரணியான பாட்டாளி இளைஞர் சங்கத்தின் தலைவராக கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் நியமிக்கப்பட்டேன். சொந்த காரணங்களுக்காக அந்த பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்கிறேன். அதேபோல் மருத்துவர் ஐயாதான் என்றென்றும் எனது குலதெய்வம், மருத்துவர் அன்புமணி ஆகிய தாங்கள்தான் எங்கள் எதிர்காலம் என்ற உணர்வுடன் தொடர்ந்து கட்சி பணியாற்றுவேன் என்று உறுதியளிக்கிறேன் என்று mukundhan parasuraman அறிவித்துள்ளார். நேற்று காலை ramadoss பேசியது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய சூழ்நிலையில்தான் முகுந்தனின் விலகல் கட்சியினரிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில்தான் ராஜினாமா செய்த ராமதாசின் பேரன் முகுந்தன் இந்த பாமகவே வேண்டாம் என்று முடிவெடுத்துள்ளதாகவும், ஏனென்றால் தன்னால் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் மோதல் ஏற்பட்டது என்ற மன வருத்தத்தில் சில நாட்களாகவே இருந்து வந்துள்ளார் முகுந்தன். இதனால் இந்த பாமக கட்சியே வேண்டாம் என்று கட்சியிலிருந்து விலகி விரைவில் திமுகவில் இணைய உள்ளார் என்ற தகவல் பரவி வருகிறது. மேலும் முதலமைச்சர் Stalin அவர்களை நேரில் சந்தித்து முகுந்தன் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக Stalin அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ramadoss அவர்களையும் அன்புமணி அவர்களையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த ராமதாஸின் பேரன் முகுந்தன் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.